கூண்டோடு திமுகவில் இணைந்த ops அணி, ஸ்டாலின் கொடுத்த பிரமாண்ட வரவேற்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி இருக்கும் நிலையில் அந்த கூட்டணியில் ஏற்கனவே இருந்த ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோர் பாஜக கூட்டணியில்தான் இருக்கின்றனர் என பாஜக கூறி வருகிறது. ஆனால் அவர்கள் தங்கள் கூட்டணியில் இல்லை என அதிமுக மறுத்துள்ளது. இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் நேற்று திடீரென ஆலோசனை மேற்கொண்டார். பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பன்னீர்செல்வம், அவருடைய ஆதரவு நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். மேலும் அந்த கூட்டத்தில் பேசிய ஓ பன்னீர்செல்வம், எந்த நிபந்தனையும் விதிக்காமல் அதிமுகவில் நான் இணைவேன் என கூறியுள்ளார். ஆலோசனை கூட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஓ பன்னீர்செல்வம், அதிமுக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம். அதிமுகவின் அனைத்து தொண்டர்களும் இணைவதற்கு edappati palanisami ஒப்புக்கொண்டால் எந்த நிபந்தனையும் விதிக்காமல் நான் இணைவேன், எனக்கு எந்த பதவியும் தேவையில்லை என்றார் ops. அதே நேரத்தில் edappati palanisami குறித்து விமர்சிக்க வேண்டாம். எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்தால் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தும். என்னுடன் இருப்பவர்களுக்கு தகுதியின் அடிப்படையில் பதவி வாங்கி கொடுக்கும் பொறுப்பு எனக்கு இருக்கிறது. வரும் செப்டம்பர் நான்காம் தேதி எனது தலைமையில் மதுரையில் நடைபெறும் மாநாடு வரலாற்றில் பதிவு செய்யக்கூடிய மாநாடாக இருக்கும். மாநாட்டிற்கு சசிகலா, டிடிவி தினகரனுக்கு அழைப்பு விடுக்கப்படும். வரும் செப்டம்பர் நான்காம் தேதி எனது தலைமையில் மதுரையில் நடைபெறும் மாநாடு வரலாற்றில் பதிவு செய்யக்கூடிய மாநாடாக இருக்கும். மாநாட்டுக்கு சசிகலா, டிடிவி தினகரனுக்கு அழைப்பு விடுக்கப்படும் என்றார். அதற்கு முன்னதாக இந்த கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் பேசியதாக சில தகவல்களை அங்கிருந்த சில நிர்வாகிகள் பகிர்ந்து கொண்டனர். அதன்படி ஜெயலலிதாவின் ஆசைப்படி அதிமுகவை மீட்பதற்கான என்னுடைய சட்ட போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். இதுவரை சட்ட போராட்டத்தில் துணையாக நின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் அதிமுக மீண்டும் ஆட்சியில் அமர வேண்டும் என்பதற்காகத்தான் தற்போது தர்மயுத்தம் நடத்தி வருகிறோம். இப்போது இல்லை என்றாலும் வருங்காலத்தில் நிச்சயம் நம்முடைய நோக்கம் நிறைவேறும். குறிப்பாக மக்களின் நன்மதிப்பை பெற்றவர்கள் மட்டும்தான் முதலமைச்சராக முடியும். தற்போது சில முடிவுகளை எடுத்திருக்கிறேன். ஆனால் அது தொடர்பாக வெளியே சொல்ல முடியாது. ஆனால் விரைவில் அது என்ன என்பது உங்களுக்கு தெரியும். வருகிற செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி மதுரையில் மிகப்பெரிய அளவில் மாநாடு நடத்தப்படும். அந்த மாநாட்டில் நம் எதிர்கால திட்டங்கள் குறித்து அறிவிப்பேன். அதுவரை நீங்கள் அனைவரும் அமைதி காக்க வேண்டும் என்றார் ops. இந்த நிலையில்தான் ஆலோசனைக்கு பிறகு ops அவர்கள் இப்படி கூறினாலும் அதில் நம்பிக்கை இல்லாமல் அவருடைய ஆதரவாளர்களும் இருந்துள்ளார்கள். குறிப்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் அதிமுகவே வேண்டாம் என்றுதான் அவர்கள் முடிவெடுத்துள்ளார்கள். மேலும் ops அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்களை ஒன்றாக முழுமையாக இணைத்து கூண்டோடு அவர் திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்காக ஸ்டாலின் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துவிட்டார். விரைவில் பிரமாண்ட விழாவுக்கு ஏற்பாடு செய்து அதிகாரப்பூர்வமாக ops அணியினர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.
இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, கூண்டோடு திமுகவில் இணைந்த ops அணியினர் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.